ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில நிர்மலா வாட்டர் வாஷ் மற்றும் டீட்டெயிலிங் ஹப்பை ஆண்டவருடைய கரங்களிலே நாம் அர்ப்பணிப்போம். பிள்ளைகள் எடுத்துக்கொண்ட அந்த பிரயாசங்களுக்காக உள்ளத்தின் ஆழத்திலே ஆண்டவருக்கு நாம் நன்றி. ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையிலே வாய்க்க பண்ணியிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு, என்ற சிந்தையோடு கூட இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்ற வார்த்தையின் அடிப்படையிலே ஆண்டுடைய அனுகிரகத்தை அருமையான அன்பு குடும்பத்தின் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கும் ஆண்டவருடைய திரு சமூகத்திலே பிள்ளைகள் தங்களை அர்ப்பணிப்பதற்கும் ஒப்புவிப்பதற்கும் ஆண்டவர் பாராட்டியிருக்கிற இந்த கிருபைக்காக உள்ளத்தின் ஆழத்திலே ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து இந்த நாளை நிறைவான ஆசீர்வாதங்களினாலும் கிருபைகளினாலும் இந்த தொடங்கப்படுகின்ற இந்த வாட்டர் வாஷ் மற்றும் டீடைலிங் ஹப்பை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும். இதை ஒருவேளை சமுதாய நோக்கத்தோடு இந்த பகுதி வாழ் மக்களுடைய வாகனங்களுக்காக இந்த காரியங்களை அவர்கள் முன்னெடுத்திருப்பதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நிறைவாய் இருந்து இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்மத்தில் இருக்கின்ற அருமையான நம்முடைய உத்தமபாளைய ஆலயத்தின் முன்னாள் குருவானவரும்
இந்த புதிய நாளிலும் இந்த புதிய ஆசீர்வாதத்தை நீர் தந்தபடியாக கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் பாக்கியவான் என்று உங்களுடைய வார்த்தை மகன் கர்த்தாவே உமக்கு பயப்பட குடும்பத்தாரை நீ ஆசீர்வதி. கர்த்தாவே, இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே நிர்மலா வாட்டர் ஆண்டவரே இந்த நிலையை நிலையத்தை நான் திறந்து வைக்கின்ற பொழுதும் உம்முடைய பிரசன்னம் அருமையான பிள்ளைகளை வழிநடத்துவாக. கர்த்தாவே, உன் மாவு தொட்டியும் நிறைந்திருக்கும், கைகளின் பலன்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் வார்த்தை மென்மேலும் இந்த பகுதியில் மக்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக இந்த இடத்தை நீ பரிசுத்த கொடுத்துருவாக. இந்த பரிசீலனை செய்யப்படும் அனைத்து காரியங்களையும் உங்களுடைய கருத்தாக இருக்கும். உங்களுடைய மாணவருக்கு எங்கள் மத்தியில் இருக்கும்.
எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். நீ அப்படியே கிறிஸ்தேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் இயேசுவையே துதிசெய். இனஜன பந்துக்கள், நண்பர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற இந்த நிர்மலா வாட்டர் வாஷ் மற்றும் டீடைலிங் ஹப்பை ஆண்டுடைய நாம் மகிமைக்கென்று ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் எண்ணின காரியம் யாவும் முடிக்க மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய் என்று ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இந்த இடத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அருமையான நம்முடைய அன்பு போதரையா அவர்கள் நம்மை அருமையாய் ஜெபத்திலே வழி நடத்தி ஆண்டுடைய நாம் மகிமைக்கென்று இந்த இடத்தை நாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திருநாமத்தினாலே நாம் ஆசீர்வதித்து நாம் இந்த இந்த பணிகளை நாம் ஆரம்பித்து வைக்கிறோம். நமக்கு முன்பாக இருக்கின்ற இந்த கடைக்கு இது உசிதமான பொருள், அப்படித்தானே? இந்த பொருள் இல்லாட்டி கடை இல்லை. அதனால இந்த கடைக்கு இந்த உசிதமான பொருட்களை ஆண்டவருடைய கரங்களிலே நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய நாமம் இந்த கடையின் மூலமாக மகிமைப்பட வேண்டும். ஆண்டவருடைய நாமம் இந்த கடையினதாயும் ஆசீர்வாதமானதாயும் அருமையானதாயும் இருக்க வேண்டும் என்று சொல்லியும், இன்னும் எஞ்சியுள்ள வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் அருமையாய் அவருடைய நாம மகிமைக்கென்று சீக்கிரமாய் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஆண்டவர் சந்தித்து அழகாய் அருமையாய் கவனமாய் இந்த இடத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய திரு சமூகத்திலே நாம் ஜெபத்தோடு கூட இந்த காரியங்களை நாம் ஆரம்பிப்போம். நம்முடைய ஒருவேளை நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பாடல், தொடங்கப்படுகின்ற இந்த தொழிலுக்குள்ளாகவும் ஆண்டவர் அவர்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய நாம மகிமைக்கென்று யாவரும் இணைந்து இந்த பாடலை பாடுவோம். உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே, தடைகளை எல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே, தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறை நீ அற்புதம் கண்டிடுவாய். குறைகளெல்லாம் எல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே, பாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே, வாதையெல்லாம் மறைந்து வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே, வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வந்தாலும் வல்லவரின் கரமே வந்து விட்டார். உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்த தேவன் இதனாலே இவர்களோடு கூட இந்த அருமையான பைக்குகளோடும் ஒவ்வொரு காரியங்களோடும் ஒருவேளை இந்த டீடைலிங் ஹப்புக்கு வந்து சென்று ஒவ்வொரு காரியங்களையும் சரி செய்து விட்டு கடன் செல்கின்ற ஒவ்வொருவரோடு கூட நிறைவாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் கடைசி இரண்டாவது சரணத்திலே நம்ம பாடினோம், குறைகள் எல்லாம் நிறைவாகும் அதிசயம் இந்த இடத்துல என்ன செய்யட்டும், நடைபெறட்டும். இவர்களுடைய குடும்பத்திலே நடைபெறட்டும், இந்த ஹப்ல நடைபெறட்டும், இந்த வாட்டர் வாஷ்ல நடைபெறட்டும். ஆண்டுடைய நாமம் இவர்கள் மூலமாக மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய திரு சமூகத்திலே நாம் மீண்டுமாய் நாம் ஜெபிப்போம். ஒருவேளை என் மத்தியில் இருக்கின்ற அருமையான அன்பு சாமுவேல் ஐயா அவர்கள் இங்கே ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த கடைக்கு இதுதான் என்ன பொருள்னு சொன்னேன், உசிதமான பொருள்னு சொன்னேன். ஆகவே இந்த பொருட்களை ஆண்டுடைய சமூகத்திலே மீண்டுமாய் ஐயா அவர்கள் ஜெபித்து ஆசீர்வதிக்க ஆண்டுடைய திரு சமூகத்திலே அவர்கள் அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். யாவரும் இணைந்து தலைகளை தாழ்த்தி, ஆண்டவரே வழி திறக்கும் அதிசயத்தை நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் காண்பித்திருக்கிறீர். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திருநாமத்தினாலே நாங்கள் பிரதிஷ்டை செய்து ஆண்டுடைய கரத்திலே நாங்கள் கொடுக்க போகிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளுடைய கரத்திலே இதை ஆண்டவரே ஒருவேளை இந்த பயன்பாட்டுக்கு நாம் கொடுக்க போகிறோம் என்று சொல்லி, ஏன்னா முக்கியமான காரியம், முக்கியமான ஒரு ஜெபம். அருமையான அன்பு சாமுவேல் அல்ராஜ் ஐயாவை இந்த ஜெபத்தை ஏறெடுக்குமாறு அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கின்ற அன்பு வாய்ந்த வாசனத்துக்காக இந்த நிலையத்தின் மூலமாக அருமையான பிள்ளைகள் ஆயிரம் மடங்கு அவனுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படியாக நீ கிருபை செய்வாக. குறிப்பாக இந்த நிலையத்தில் இருக்கும் முதல் உண்மை இருக்கின்ற உடைய பொருட்களை உடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். சுத்தமான பொருட்களை நீ ஆசீர்வதிப்பாக. கர்த்தர் இதன் மூலமாக இரட்டிப்பான ஆசீர்வாதம் அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளை நிரப்புவாக. உம்முடைய கரத்தை அருமையான குடும்பத்தாரையும் எவ்விதமாக இந்த அருமையான பொருட்களையும் இந்த நிலையத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நிலையத்தை சுற்றிலும் நாமத்தை மகிமைக்கும் நீ கிருபைக்காக ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், நன்மை தருவாக.
ஆமென், ஆமென். ஆண்டவர் இந்த ஒவ்வொரு பொருட்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த ஆம், சுத்தம் செய்கின்ற இடத்தோடும் இந்த டீடைலிங் ஹப்போடு கூட இருந்து எல்லா நன்மைகளையும் திரு- திருச்சபையின் பிள்ளைகளாகிய அருமையான அன்பு சகோதரன் ராஜாவும் அவருடைய அன்பு மனைவியும் பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் இந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டுடைய நாம் மகிமைக்கென்று பெற்றுக்கொள்வதற்கும் ஆண்டுடைய திரு சமூகத்திலே இந்த கடையை மு- நீ வருகின்ற காலங்களிலே நிர்வகிக்கப் போகிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய திரு சமூகத்திலே அருமையாய் நம்ம ஒரு வேத பகுதியை வாசிப்போம். அதன் பிறகு ஒரு இரண்டு அல்லது மூன்று நிமிடம் ஆண்டுடைய சத்தியத்தை நாம் கேட்டு நாம் ஜெபித்து நாம் நிறைவு செய்ய போகிறோம். நம்மத்தில் இருக்கின்ற ஆம், சபை ஊழியர்.
வேத பகுதி வாசிக்க கேட்போம். உபாகமம் இருபத்தி எட்டு. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உதி உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வழியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளும் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையாகிய உன் மிருகங்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்படும். உன் கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த சத்துருக்களையும் கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடித்து அழிக்கப்படும்படியாக ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருகிறவர்கள் ஏழு வழியாய் புறப்பட்டு உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியிலே ஜனங்கள் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்ன பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியையும் உன் மிருக ஜீவன்களின் பலன்களையும் உன் நிலத்தின் கனிகளையும் உனக்கு பரிபூர்ணப்படுத்தி நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இன்று நான் உனக்கு விதிக்கிற வார்த்தைகளை யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாமல் இன்று நான் உனக்கு உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுக்கவும் கொடுத்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். இன்று நான் உனக்கு விதிக்கின்ற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் படி நடந்து கவனமாயிருப்பதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்தாயானால் போவாயானால் இப்பொழுது சொல்லப்படும் எல்லா ஆசீர்வாதங்களும் உன் மேல் வந்து பலிக்கும்.
டீடைலிங் ஹப்போடும் இந்த தொடங்கப்பட்டிருக்கிற இந்த புதிய தொழிலோடு கூட இருந்து இன்றும் என்றுமான சதா காலங்களிலும் ஆண்டவர் இவர்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும், ஆண்டவர் இவர்களை நிறைவாய் கிருபையாய் ஆண்டவர் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே ஜெபத்தோடு கூட நாம் ஆரம்பித்திருக்கிறோம். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வார்த்தையின்படியாகவும், உன்னுடைய எட்டாம் வசனம் சொல்லியிருக்கிற வார்த்தையின்படியாய் கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின்படியாகவும், அது மாத்திரமல்ல பன்னிரெண்டாம் வசனத்தின் கடைசி பகுதியிலே கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பார். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்தின் எட்டாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவர் எனக்காக செய்வார். நான் அவருடைய சமூகத்திலே நான் காத்திருக்கும் போது நான் ஒருவேளை என்னுடைய இருதயத்திலே வருகின்ற சிந்தனைகளை அவர் நிலைவரப்படுத்துகின்ற ஒரு தேவனாக இருக்கிறார். வசனம் ரொம்ப தெளிவாய் நமக்கு அந்த வார்த்தையை சொல்லுகிறது. ஆண்டவரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆகவே வேத வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது. முதல் குறிப்பில் பார்த்தோம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இரண்டாவது குறிப்பிலே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். மூன்றாவது குறிப்பிலே உண்மையுள்ள மனுஷன் சொல்லி முடிங்க, பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவார்.
நான் உண்மையுள்ள ஒரு மனுஷனாய் நான் வாழும்போது என்னுடைய கையின் பிரயாசங்களை என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அதன் நிமித்தமாக என்னுடைய எல்லா விதமான காரியங்களையும் காரியத்தை செய்தாலும் துதிசை கிறிஸ்து இயேசுவையே துதிசை என்று சொல்லி பாடலை பாடிக்கொண்டே நாங்கள் உள்ளே வந்து அமர்ந்து ஆண்டவரே உம்முடைய திருச்சமூகத்திலே இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு உசிதமான பொருட்களையும் உம்முடைய திருச்சமூகத்திலே நாங்கள் அர்ப்பணித்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் திருநாமத்தினாலே ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று சொல்லி நாங்கள் ஜெபித்து அதை ஆசீர்வதித்திருக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய அனுகிரக காலங்கள் இந்த குடும்பத்தின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கைது செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின்படியாய் ஆண்டவரே கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஆண்டவரே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கின்ற ஆண்டவர். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆண்டவரே நாங்கள் எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை இந்த இடத்துல ஆண்டவரை பார்க்க போகின்ற வேலைகளை பார்க்க போகின்ற அருமையான அன்பு கண்மணி பிள்ளைகளை ஆண்டவரே ஆண்டவரே காரியங்களை தெரிந்து ஆண்டவரே செஞ்சு கொடுக்கிறாங்கன்னு சொல்லி ஆண்டவரே பிள்ளைகள் சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு மீண்டும் மீண்டும் வந்து இந்த காரியம் நீர் கிருபை பாராட்ட வேண்டுமே என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
போட்டு தனியாக போட்டாங்க. உங்கள் ஊருக்காரங்கனால உங்கள் ஊருக்கு தெரிஞ்சாளுங்கிற எப்போ
இந்த தெய்வீக கரத்திலே பிள்ளைகளை நாங்கள் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே, நீங்க கிருபையாய் இருந்து எல்லா விதமான காரியங்களையும் நீர் அருமையாய் ஆண்டவரே கவனமாய் கருத்தாய் ஆண்டவரே நீர் இருந்து நீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கின்றோம். மீண்டுமாய் இந்த முழு ஆண்டவரே தொழிலையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் திருநாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே மீண்டுமாய் நாங்கள் இந்த வார்த்தை எங்களுக்காகவே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான் என்ற வார்த்தையின்படியாய் உண்மையுள்ள மனிதர்களாய் உண்மையுள்ள ஆண்டவரே இந்த கடையில வேலை பார்க்கிற பிள்ளைகளாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த நீங்க கிருபை பாராட்டணும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கடையை மாத்திரமல்ல ஆண்டவரே, இவர்கள் வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே துணி கடைகளையும் இதர கடைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். உம்முடைய தெய்வீக ஆசீர்வாதம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவாய் இருக்கட்டும் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொன்ன தேவன் அருமையாய் தேவைகள் ஒவ்வொன்றையும் நீர் சந்தித்து உம்முடைய நாமத்தை நீர் தொடர்ந்து நீர் மகிமைப்படுத்தி நீர் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. வந்திருக்கின்ற உற்றார் உறவினர்கள் இளைஞர் பந்துகள் ஒவ்வொருவரும் இந்த கடையை ஆசீர்வதி ஜெபிக்கும் போது ஆண்டவரே இந்த கடையில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் உம்முடைய தெய்வீக நாம மகிமைக்கு என்று நீர் ஆசீர்வாதமாய் நீர் வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் நாங்கள் உமக்கு மாத்திரமே நாங்கள் செலுத்துகிறோம் தகப்பனே. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சர்வ உபகாரங்களையும் மறவாதே.
அவரை விடாதீங்க, உடச்சி உடச்சி விடுங்க. நன்றி சொல்கிறவரை விடாதீங்க.
நீங்க சொல்லுங்கப்பா, டைம் இல்லை.
நிறைவான அன்பு உள்ளங்களே, இந்த நல்ல நாள் உங்கள் அனைவரையும் முதலில் வரவேற்று வாழ்த்தி, நாம் கேட்ட சத்திய வார்த்தைகளின்படியும் எங்களுடைய தேவையின்படி நீங்கள் கேட்டீங்க. அது கர்த்தர் நடத்தும்படி எல்லா உள்ளத்திலையும் அந்த நேரத்தில் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் ஒரு நன்றி சொல்வது மிக முக்கியமான விஷயம். காலை ஒன்பது மணி என்று வைத்தோம், கொஞ்சம் முன்பின் ஆயிற்று. அதெல்லாம் பொறுமையாக இருந்து இந்த வெயிலில் பொறுமையாக இருந்தீங்க, முணுமுணுக்காமல் இருந்தீங்க. அது வந்து மிகவும் நாங்கள் வேண்டியதன்படி வந்து சேர்மன் ஐயாவும் முன் போதரையாவும் மதிப்புக்குரிய தம்பி பிரபாகரனும் அதுபோல் வந்திருக்க ஊழியக்காரர்கள் எல்லாரும் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து இங்கே ஜெபம் செய்து இது ஆரம்பித்து வைத்தாங்க. அது ஆரம்பித்த வார்த்தைகளெல்லாம் கேட்டோம். அது அப்படியே நடக்கும்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்ப ஜெபத்தில் ஜெபித்து தாங்கும்படி நான் எல்லாருமே எங்கள் குடும்பத்தின் சார்பு நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். அழைப்பின்படி வந்தீங்க, எல்லா காரியத்தையும் நீங்கள் பங்கெடுத்தபடியால் குடும்பத்தின் சார்பிலும் சபையின் சார்பிலும் வந்திருப்ப அனைவரின் சார்பிலும் உங்கள் ஒரு முறை கூட நன்றி கூர்ந்த வார்த்தையை சொல்லி நன்றி, வணக்கம், வாழ்த்து.
கொடுங்க.
சார் இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க. இங்கே பாருங்க சார். நீங்கள் க்ளோஸ்.
இப்போ புரியும்.
அப்படியே இங்கே பாருங்க.
பவுலுசா, அவர் அவர் கொஞ்சம் சவுண்டு கம்மியாக பேச சொல்லு அவரை.
இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே இருங்க. Smile sir. Okay, thank you. இங்கே பாருங்க சார்.
ஆண்டவர் இனி வருகின்ற காலங்களிலே இந்த ஹப்லையும் இந்த வாட்டர் வாஷ்லையும் பயன்படுத்த போகிற, ஏன்னா காரை சுத்தம் செய்வதற்கு தண்ணீர் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இதை பயன்படுத்த போகிற இந்த தண்ணீரை போல மற்ற தண்ணீர்களையும் உடைய கரத்தில் நாம் ஒப்படைக்கிறோம். ஜீவ தண்ணீராய் எல்லா விதமான தேவைகளையும் சந்திக்கின்றதாய், சுத்தம் செய்கின்றதாய், எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறதாய் இந்த தண்ணீரை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திருநாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உடைய ஆசீர்வாதத்தினாலே பிள்ளைகள் அனைத்தும் நிரம்பி எல்லா விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.
DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இன்னைக்கு நம்ம வந்து உத்தமபாளையம் பிரதான சாலையான பைபாஸில் வந்து பிடிஆர் அன்னைக்கு அடுத்து இப்போ இங்கே இருக்கோம். இங்கே வந்து என்ன ஃபங்க்ஷன், என்ன திருவிழா நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து உத்தமபாளையத்துலேருந்து புதிதாக ஒரு நிர்மல் வாட்டர் வாஷ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதை ஓப்பன் பண்ணுற வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, மரியாதைக்குரிய ஐயா அவங்க தான் வந்து இங்கே வந்து புதுசாக வந்து உத்தமபாளையத்தில் இதுவரையில் இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தோட அதில் என்ன நாங்கள் இருக்குது,
இதில் வந்து வாட்டர் வாஷ் வாட்டர் வாஷ் இருக்குது, செராமிக் இருக்குது, பாலிஷு, அப்புறம் heavy vehicle, lorry, bus, two wheeler எல்லாமே நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுக்குறோம். கெமிக்
இதுவரையில் தேனி மாவட்டத்துக்கு அடுத்து வந்து உத்தமபாளையத்தில் தான் வந்து சிறப்பாக வாங்குறது. ஸோ உத்தமபாளையத்தில் சிறப்பாக அதை பண்ணிட்டுருக்காங்க. இது வந்து பொதுமக்கள் வந்து வாகனம் வச்சுருக்கவங்க வந்து இதை பயனடையணும்னு சொல்லி.
அன்புடன் கேட்கிறேன். எல்லாரும் அன்புடன் வந்து எங்களை கொஞ்சம் உதவி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி, எங்களை என்கரேஜ் பண்ணி நல்லபடியாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதை வாங்கி பயனடைங்க.
ஆ சரியா, ஆ சரியா, சரியா.